கோவையில் தமிழகத்தின் சிறைகளில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு வழக்குகளில் அடைபட்டிருந்த முஸ்லிம் ஆயுள் சிறை வாசத்தினை நீதியரசர் ஆதிநாதன் குழுவின் பரிந்துரையின்படி மனிதாபிமான அடிப்படையில் பதிமூன்று நபர்களுக்கு விடுதலையும் மீதமுள்ள இருபத்தி இரண்டு நபர்களுக்கு மூன்று மாதத்திற்கு ஒருமுறை என்று நீதிமன்றம் வாயிலாக பரோல் நீட்டிப்பு வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது பரோல் நீட்டிப்பு வழங்கப்படாமல் மீண்டும் சிறைக்கு சென்றுள்ளனர்.
கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இஸ்லாமிய ஜமாத்துகள், இஸ்லாமிய அமைப்புகள், சிறுபான்மை சங்கங்கள் சார்ந்திருக்கிற அரசியல் கட்சிகள், பாதிக்கப்பட்டிருக்கிற சிறைவாசிகளுடைய குடும்பத்தினர் அனைவரின் சார்பாகவும் முதல்வர்
நீண்ட சிறை வாசத்திற்கு பிறகு பரோல் விடுப்பில் வந்ததால் அவர்களின் குடும்பங்கள் நிம்மதி பெருமூச்சுடன் இயல்பான அமைதியான வாழ்க்கையை நோக்கி பயணித்தனர்.
ஜெயலலிதா சார்பாகவும் முதலில்
மீண்டும் அவர்கள் சிறைக்கு சென்றுள்ளது அவர்களது குடும்பங்களில் பெரும் இழப்பினையும் பொருளாதார சிக்கலிலும் உளைச்சலிலும் உள்ளனர்.
மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர்
மேற்குறிப்பிட்ட இருபத்தி இரண்டு ஆயுள் சிறைவாசிகள் கடந்த இரண்டு ஆண்டுகள் பரோலில் இருந்த காலகட்டத்தில் எவ்வித சட்டவிரோதமான நடவடிக்கைகளிலும் ஈடுபடாமல் நல்ல முறையில் இயல்பான வாழ்வை வாழ்ந்து வந்தனர்.
ஆதிநாதனுடைய அரசில் பொது மன்னிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் அண்ணா தமிழ்நாடு முன்னிட்டு
இவர்களின் விடுதலைக்கு முன் உதாரணமாக ராஜீவ்காந்தி வழக்கில் தமிழக அரசால் வழங்கப்பட்ட பரோலில் இருந்து வந்த பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு தமிழர்களுக்கு அளிக்கப்பட்ட விடுதலை மற்றும் தருமபுரி பேருந்து எரிப்பு வழக்கிலும் நன்னடத்தையின் அடிப்படையில் மாநில அரசால் விடுதலை வழங்கப்பட்டுள்ளது.
ஏழு எண்ணூறு சிறைவாசிகளை பொது மன்னிப்பில் விடுதலை செய்தார்கள் என்கிற ஒரு அறிவிப்பை மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் வெளியிட்டார். அதன் தொடர்ச்சியாக
கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சிறை தண்டனை அனுபவித்து வரும் முஸ்லிம் சிறை வாசிகள் பொது மன்னிப்பில் விடுதலையாவதற்கான அனைத்து சட்ட வாய்ப்புகளும் தகுதியும் இருந்தும் கூட அவர்களுக்கான நீதி தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருகிறது.
தமிழக சிறையில் இருந்த இந்து அமைப்புகளை சார்ந்த இரண்டு நபர்கள் உட்பட பல பேர் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டார்கள்.
ஆகவே மத பாரபட்சமற்ற வகையில் முஸ்லிம் ஆயுள் சிறைவாசிகளின் விடுதலையை தமிழக அரசு உறுதி செய்திட வேண்டும் எனவும் அதுவரை அவர்களுக்காக நீட்டிக்கப்பட்ட பரோல் வழங்கிட வேண்டும் என்றும் தமிழக அரசினை கோவை இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
அதை நாங்கள் முழுமனதுடன் வரவேற்கின்றோம். தமிழகம் போன்ற மனித உரிமை மதிக்கின்ற திராவிட மாடல் அரசாங்கம் அமைந்த பிறகு இது போன்ற நடவடிக்கைகள் வர ஆனால் அதனுடைய தொடர்ச்சியாக இருபத்தி ரெண்டு முஸ்லிம்களுடைய விடுதலைகள் மறுக்கப்பட்டது. அதற்கு காரணமாக மதமும் அவருடைய வழக்கும் சுட்டிக்காட்டப்பட்டது. பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளில் பொது மன்னிப்பு என்கக்கூடிய கருணை அடிப்படையிலான விடுதலையில மதமோ அல்லது வழக்கோ கவனிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும், சிறையில் இருந்த நேரத்தில் அவருடைய நன்னடத்தை மட்டுமே கவனிக்கப்பட வேண்டும் என்கிற பல்வேறு தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் சுட்டி காமிச்சிருக்கு. அந்த தீர்ப்புகளை, இந்த பாரபட்சமான நடவடிக்கையை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற பிறகு மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் நீதியரசர் ஆதிநாதன் அவர்களுடைய தலைமையில ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்தார்கள். அந்த ஆணையம் சிறையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு முஸ்லீம் கைதிகளுடைய உடல்நிலையை, மனநிலையை ஆய்வு செய்து அந்த இருபத்தி ரெண்டு பேருமே பல்வேறு உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக சிறைச்சாலையில் இருந்தார்கள் என்றால் மனநிலையும் பாதிக்கப்படுவார்கள் என்கக்கூடிய அறிக்கையும், அவர்களுடைய குடும்பங்கள் இருக்கக்கூடிய வறுமை சூழலையும் வெளிப்படுத்தி இவர்கள் எல்லாம் முன் விடுதலைக்கு, கருணை அடிப்படையிலான விடுதலைக்கு தகுதியானவர்கள் என்கக்கூடிய ஒரு அறிக்கையை தமிழக அரசுக்கு கொடுத்திருக்கிறாங்க.